அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்களுடைய ஆருயிர் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் இதோ மணமக்களை வாழ்த்தும் பொருட்டு வந்து கொண்டிருக்கிறார். கட்சியினுடைய பணிகளை தம்பின்னு சொன்னா இல்ல என்னால செய்ய முடியவே முடியாது அப்படின்னு சொன்னதே கிடையாது. கடந்த ஆறு வருடமாக நாம் தமிழர் கட்சியினுடைய திருவையாறு சட்டமன்ற தொகுதியினுடைய மணமக்களை வாழ்த்துவதற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் புலவர் கிருஷ்ணகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
உங்கள் பிள்ளைகள் நாங்கள். இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள், அதிகாரத்தில் இருந்த தலைவர் பெருமக்கள், இவரெல்லாம் எங்களவர்கள், எங்களுக்கானவர்கள். இந்த கட்சிகள் எல்லாம் என்னுடைய நீரை, நிலத்தை, வளத்தை, காட்டை, மலையை, கடலை எல்லாம் பாதுகாக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கள் உயிர் மொழி தமிழை, எங்கள் இறை வழிபாட்டை எல்லாவற்றையும் காக்கும் என்று நாங்கள் எண்ணியிருந்தோம். எங்கள் கலை இலக்கியத்தை, பண்பாட்டை, வரலாற்றை, தொன்று தொட்ட என்னுடைய வேளாண்மையை நம்பினோம். அதைத்தான் எங்கள் அப்பா ஆத்தாலும் எங்கள் பெரியப்பன் சித்தப்பனும் எங்கள் மூதாதைகளும் நம்பினார்கள். ஆனால் கடைசியாக எண்ணூத்தி ஐம்பது மீனவர்கள் இந்திய கடலுக்குள் சுட்டு கொல்லப்பட்ட போது இன்னொரு நாட்டு இராணுவம் இந்த நாட்டு மக்களை சுட்டுக் கொல்லுகிற போது வேடிக்கை பார்த்த இந்திய இராணுவத்தின் மீது, அந்த நாட்டின் மீது எப்படி எங்களுக்கு பற்றும் நம்பிக்கையும், அந்த ஆட்சியாளர்கள் மீது எப்படி பற்றும் நம்பிக்கையும் வரும் என்பதை அறிவார்ந்த என் இன சொந்தங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு இனம் என்றைக்கு முழுமையான விடுதலை அடையும்? அது என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ அன்றுதான் அந்த இனம் முழுமையான விடுதலை அடையும். உலகில் தமிழர்கள் யார்? முதல் மாந்தன் தமிழன், முதல் மொழி தமிழ் என்று வாழ்நாள் முழுக்கும் தன் ஆய்விலே ஆய்வு செய்து நிறுவியவர் நம்முடைய தாத்தா தேவநேய பாவாணர் அவர்கள். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு மொழி இனம் தமிழினம் என்று அவர் நிறுவுகிறார். மறுப்பதற்கு எவரும் இல்லை. ஆனால் அதனினும் மேலே போய் அமெரிக்க மொழியியல் ஆய்வறிஞர் அலெக்ஸ் கொலியர் மாணவர்களுக்கு வகுப்பெடுக்கிற போது உலகில் முதன் மாந்தன் தமிழ் தமிழன், உலகின் மனிதர்கள் முதன் முதலாக பேசிய மொழி தமிழ் என்று வகுப்பெடுக்கிறார். அப்படி தொன்மம் வாய்ந்த ஒரு மூத்த மொழியின் பிள்ளைகள் நாம்.
ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டும் மார்டினும் தெற்காசிய கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் தான், மற்ற இனத்தவர்கள் எல்லாம் வந்து குடியேறியவர்கள் என்று நிறுவுகிறார்கள். இந்திய அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்த அறிவாசானல் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவை இந்துக்கள் நாடு என்று சொல்வதை நான் ஏற்க மாட்டேன், இந்த துணைக்கண்டம் முழுமைக்கும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள் என்று பதிவு செய்கிறார். என்னுடைய மூதாதைகளின் மொழி கூட தமிழ்தான் என்கிறார். இமயவரை பரவி இருந்தவன் ஆசிய கண்டம் முழுமையும் பரவி வாழ்ந்த தமிழ் பெருமக்கள் காலடியில் குறுகிய காரணம் என்ன? அதிகாரமற்ற, உரிமை இழந்த, அடிமை நிலைக்கு தள்ளப்பட காரணம் என்ன? தனக்கென்று ஒரு நாடு இல்லாதது. இந்திய விடுதலைக்கு இந்த நிலப்பரப்பு அடிமை பெற்று கிடக்கும் போது விடுதலைக்கு போராடியவர்கள் நாங்கள். செக்கிழுத்தோம். எங்கள் பாட்டன் வ உ சி சிறைப்பட்டார்கள். எங்கள் மூதாதைகள் பூலித்தேவன், மருதுபாண்டியர், வீர பெரும்பாட்டி வேலு நாச்சியார், எங்கள் வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலை, சுந்தரலிங்கம், அழகுமுத்துக்கோன், வெள்ளையத்தேவன் என்று எண்ணற்ற வீரமறவர்கள் போராடி உயிர் நீத்தார்கள். இந்த மண்ணின் அடிமை தலையை அறுப்பதற்காக எத்தனை பேர் பல ஆண்டுகளுக்கு மேலாக சிறைப்பட்டார்கள். ஆனால் விடுதலை இந்தியை தாய்மொழியாக கொண்டவனிடத்திலே போய் சேர்ந்தது. நாங்கள் இரண்டாம் தர குடிமக்களானோம். அன்றைக்கு விழித்து கொண்டவர் முகமது அலி ஜின்னா அவர்கள். அடிமை இந்தியாவிலே நம்மை அடிக்கிறார்கள், ஒருவேளை சுதந்திரம் அவர்களிடத்தில் போனால் நம் நிலை என்ன என்று யோசித்து தனி பாகிஸ்தான் தான் தீர்வு என்று பிடிவாதமாக நின்று ஒரு நாள் முன்னாடி விடுதலை பெற்று பாகிஸ்தான் பிரிந்து சென்றது. ஆனால் நமது முன்னவர்கள் இந்திய பற்றாளர்களாக இருந்ததால், தாத்தா காமராஜர் காந்தியின் பற்றாளர், தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் சுபாஷ் சந்திர போஸின் பற்றாளர், இரண்டு பேரும் இவர்களுடைய பற்றாளர்களாக தொண்டர்களாக இருந்ததால் நாம் இன்னைக்கு இந்த நிலையில் நிற்கிறோம். தாய்மொழியில் படிக்க முடியாது, எழுத முடியாது, பேச முடியாது, படித்தால் வேலை கிடைக்காது, ஒன்றுமில்லை. சொந்த நிலத்திலே அடிமையாக நிற்கிறோம். இதற்கு ஒரே வழிதான் தமிழ் பேரினம் தனக்கென்று ஒரு நாடு அடைவது. உலகில் பதிமூணு கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு இனம் தமிழினம். வெறும் இருபத்தாறு லட்சம் மக்கள் தொகை கொண்ட இனமெல்லாம் தனி நாடடைந்து விடுதலை பெற்று பெருமையோடு வாழ்கிறது. இன்றைக்கு நம்மளை அடிமைப்படுத்தி அழித்து ஒழித்துன்னா ஆண்டு கொண்டிருக்கிற சிங்களன் வெறும் ஒன்னேகால் கோடி, அதிகபட்சம் போனால் ஒன்றரை கோடி. பதிமூணு கோடி தமிழ் பேரினம் எங்கே, ஒன்றரை கோடி சிங்களர்கள் எங்கே? அவன் கூட தனக்கென்று ஒரு நாடு வைத்திருக்கிறான். அண்மையிலே பிறந்த தெற்கு சூடான் மிகச் சின்ன நாடு. சேரியாவில் சேர்பியாவிலிருந்து பிரிந்த கொசோவா மிகச் சின்ன நாடு. பத்து லட்சம் மக்கள் வாழ்கிற நாடு கொசோவா. வெறும் பத்தாண்டு கால போராட்டம்.
பதிமூணு கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு இனம், அது வாழாத நாடு இல்லை. நூத்தி முப்பது நாடுகளில் பரவி வாழ்கிறது. ஆனால் அதற்கென்று உள்ளங்கை அளவு ஒரு நாடு இல்லை. இந்த நாட்டை அடைவது ஒன்றுதான் தன் வாழ்நாளின் இலக்கு என்று உயிரை ஆயுதமாக ஏந்தி போராடிய புரட்சியாளன் எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். இளம் வயதில் கால் சட்டை பருவத்தில் நாங்களெல்லாம் தூர இருந்த அந்த தலைவனை நேசித்தோம். எங்களுக்கென்று ஒரு தேசம் வரப்போகிறது, எங்கள் அருமை தாய்மொழி, அதிலேயே நாங்கள் மருத்துவம், பொறியியல், சட்டம் எல்லாம் படிக்கப் போகிறோம். உலக அரங்கிலே எங்கள் பாட்டன் அருள்மொழி சோழனும் அவன் மகன் அரசேந்திரனும் அதற்கு முன்பு கரிகால் பெருவள சோழனும் ஏந்தி பிடித்த புலிக்கொடி உலக அரங்கிலே எங்கள் தேசிய கொடியாக பறக்கப் போகிறது என்று கனவு கண்டோம். உலகிலே நடக்கிற எல்லா போட்டிகளிலும் எங்கள் இன மக்கள் தமிழர்கள் வெற்றி வெற்றி அடைவார்கள். வெற்றி மேடையில் ஏறி நிற்கிற போது எங்களுடைய கொடி ஏறும், எங்கள் தாய்மொழியிலே தேசிய கீதம் பாடப்படும் என்று பெருமிதம் கொண்டு நின்றோம். எல்லாம் நசுக்கி நாசமாக்கப்பட்டது. அந்த நிலையிலே கண் முன்னே என் இனத்தின் கனவு சிதைத்து அழிக்கப்பட்டது. லட்சக்கணக்காக என் இன மக்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். பல்லாயிரக்கணக்கில் எங்கள் அக்கா தங்கைகள் வன்புணர்வு செய்து கற்பழித்து கொலை செய்யப்பட்டார்கள். பிஞ்சு குழந்தைகள், நாம் தமிழ் குழந்தையா சிங்கள குழந்தையா என்று தெரியாத பிஞ்சு குழந்தைகள் நச்சு குண்டுகளுக்கு இரையாகி விழுந்து கிடந்தார்கள். பார்த்தோம், பதறினும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இருந்த அதிகாரங்கள் எங்களுக்காக இல்லை. எங்களை கொன்று ஒழித்தது ஒரு ஆட்சி, கூட நின்றது ஒரு ஆட்சி. இதை ஒழிப்பதை தவிர வழி இல்லை என்று மான தமிழ் பிள்ளைகள், மான தமிழச்சி மாறிலே பால் குடித்த வீரத்தமிழ் பிள்ளைகள் வெகுண்டு எழுந்தோம். அந்த எழுச்சியின் வடிவம்தான் நாம் தமிழர் என்கிற அரசியல் கட்சி என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தன்னலமற்று எங்கள் அப்பன் ஐந்து முறை முதலமைச்சர், அந்த கட்சி, அந்த அமைச்சர், இந்த அமைச்சர் வாரிசுகள் அல்ல. அன்றாடங்காட்சிகள், தினக்கூலிகள், பஞ்ச பராரிகள் பிள்ளைகள் படை கட்டி எழும்பினோம். பிரபாகரனின் பிள்ளைகள் தமிழகத்தில் எழுபத்தைந்து ஆண்டுகால அறுபத்தைந்து ஆண்டுகால கட்சிகளுக்கு ஊடறுத்து மூன்றாவது பெரிய கட்சிகளாக இந்த கட்சியாக இன்றைக்கு எளிய பிள்ளைகள் இருக்கிறோம். கடைசி நொடியின் வரை எனக்கு சின்னம் தரவில்லை. கிடைத்த சின்னத்தை கையில் எது கிடைக்குதோ எடுத்து போருக்கு செல் என்று முன்னவர்கள் போதித்த வழியிலே மானத்தமிழ் பிள்ளைகள் களத்தில் நின்றோம். அந்த ஒளிவாங்கி சின்னத்தை எடுத்து முப்பத்தஞ்சு லட்சம் வாக்கை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சி என்ற உயரத்தை தொட்டோம். இந்த படையிலே பார்ப்பவன் சீமானை பார்ப்பவன் எல்லாம் பயங்கரவாதி, தீவிரவாதி, பிரிவினைவாதி, பல முறை சிறை சென்றிருக்கிறான், இரண்டு முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறான் என்று கூட படித்தவன், கூட பழகியவன், ஒன்றாக படித்தவன், படுத்தவன், ஒரே தட்டில் சாப்பிட்டவன் எல்லாம் பயந்து பல கிலோமீட்டர் தூரத்தில் ஓடுகிற போது தொலை தூரத்தில் இருந்த மக்கள், என் அன்பு தம்பி தங்கைகள், seeman பயங்கரவாதி அல்ல, என் உடன் பிறந்தவன், என் இனத்தின் என் இனத்தின் மகன் என்று என் அருகில் உறவோடும் உரிமையோடும் வந்து நின்றார்கள். அதில் ஒருவன் தான் என் உயிர் தம்பி சண்முகநாதன் என்பதை என் அன்பு சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நாம் தமிழர் படையிலே பிரபாகரன் பிள்ளைகள் கட்டி எழுப்புகிற மாற்று அரசியல் புரட்சி படையிலே தன்னையும் ஒரு தளபதியாக இணைத்துக் கொண்டு திருவையாறு தொகுதியிலே முதன்மை தளபதியாக இன்று வரை நின்று களத்திலே களமாடி கொண்டிருக்கிறான். நேற்று நடக்க இருக்கிற கூட்டத்திற்கு வேலை செய்ய போய் கையை ஒடித்து கொண்டு இன்னைக்கு மங்களனான் தாலியை கூட கட்ட முடியாத அளவுக்கு அவன் காயம் பெற்றிருக்கிறான் என்றால் அதற்கு தனிப்பட்ட முறையில் அண்ணன் வருந்துகிறேன். ஆனால் நீ இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் பற்றிருக்கிற பற்றை நினைத்து உன் அண்ணன் பெருமைப்படுகிறேன், பெருமிதமும் திமிரும் கொள்கிறேன். உன்னை வாழ்நாளின் இணையராக ஏற்கிற அன்பிற்கினிய கனிமொழி அவர்கள் மிகவும் பெருமைக்குரியவர், வாழ்த்துக்குரியவர். நீ ஒரு நல்ல இணையை பெற்றிருக்கிறாய். உனக்கு சான்றுகள் வேண்டியதில்லை. நம் வள்ளுவ பெருமகனார் நமக்கு தந்தருளிய மறைமொழியின் வழி நின்று வாழுங்கள். அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று. அதை தவிர உனக்கு வழிகாட்டுவதற்கு ஒரு மறைமொழி தேவையில்லை. நமது முன்னோர்களின் வாழ்க்கையை பார்த்து எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளுங்கள், அதன்படி நில்லுங்கள். தமிழர்கள் அறத்தின் வழி நின்று வாழ்ந்த மறவர்கள். எல்லோரும் கல்லு மாவிலே கோலமிட்ட போது நாம் அரிசி மாவிலே கோலமிட்ட கூட்டம். ஏன் ஈக்கும் எறும்புக்கும் இரையாக இருக்க வேண்டும் என்பதற்காக அரிசி மாவிலே கோலமிட்ட கூட்டம். நீ மனுநீதி சோழனை படித்திருப்பீர்கள். நம் இனப்பெருமை கூடாது என்பவர்கள் விமர்சிப்பார்கள், கதை விடுகிறார்கள் தமிழர்கள் என்று. கதை ஒத்துக்கொள்ளும். மாட்டின் கண்ணுக்குட்டியை மகன் கொன்று விட்டான். வாசலிலே கட்டியிருக்கிற ஆபத்து ஆராய்ச்சி மணியை பசுமாடு அடிக்கிறது. கேட்கிறார் மன்னர், என்ன பிரச்சனை? மாட்டின் கண்ணுக்குட்டியை இளவரசர் கொன்று விட்டார். அதே தேரை ஏற்றி தன் மகனை கொன்று மாட்டுக்கு நீதியை நிலைநாட்ட மன்னனின் பரம்பரையில் வந்தவன். கதையாக இருந்தாலும் கூட கதையிலும் தமிழன் நீதியை நிலைநாட்டியவன் என்பதை அந்த கதை போதிக்கிறது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கிரிய என் தம்பிதி, உன்னுடைய நீயும் உன்னுடைய இணையரும் தமிழர் அறம் சார்ந்த வாழ்வை வாழ வேண்டும். பசித்தவன் திரும்பியதில்லை. நபிகள் நாயகம் சொன்னார்களே, அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டு, பக்கத்தில் இருப்பவன் பசியோடு இருக்கும்போது உணவு உள்ளாதே, பக்கத்து வீட்டுக்காரன் பசியோடு இருக்கும்போது நீ சாப்பிடாதே என்று. இதெல்லாம் நமது முன்னவர்கள் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்புவா செய்தலில் வேற்றுமையான் என்று வள்ளுவ பெருமகனார் பிறப்புக்கும் எல்லா மனிதருக்கும் என்று பாடவில்லை, எல்லா உயிருக்கும் என்று பாடுகிறார். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றிலெல்லாம் தலை. பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக என்று பாடியிருக்க முடியும், ஆனால் பல் உயிர்கள் என்று பாடினார். நம்முடைய தாத்தா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான், ஆக மொத்தம் நீயும் நானும் பத்து மாதம்தான் என்று பாடுகிறான். இந்த தத்துவ கோட்பாடுகளின் வழி நின்று உயர்ந்த தமிழர் அறத்தின் மாண்பின் வழி நின்று நீங்கள் வாழ வேண்டும். என் அன்பிற்குரிய இணையர்களே, நீங்கள் தமிழும் அமுதும் போல, தமிழரும் அறமும் போல, தம் தமிழரும் அறமும் போல, நம் தலைவன் பிரபாகரனும் அவன் வீரமும் போல இணைபிரியாது இணைந்து நின்று வாழுங்கள். நீண்ட நாட்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று மகிழ்வுடன் வாழ நிறைந்த மனதுடன் நெஞ்சார வாழ்த்துகிறேன். வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த இல்லற நேர்ப்பு விழாவிற்கு வருகை புரிந்து வாழ்த்திய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகள்.